வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கருப்பு ulunthu pongal தாங்க செய்ய போகிறோம். இதில் அதிகப்படியாக கருப்பு உளுந்து தாங்க இருக்கும். ஏன்னா கருப்பு உளுந்தில் வந்து அதிகப்படியான புரதச்சத்து, நார்ச்சத்து, இரும்புச்சத்தெல்லாம் நிறைஞ்சிருக்கிறனாலங்க சங்க காலங்களில் திருமண விழாக்களில் வர்றவங்களுக்கு உணவாக படைச்சது இந்த ulunthu pongal தாங்க. இது வந்து நல்லாவூர் கிழருங்கிறவர் வந்துங்க அகநானூற்றில் எண்பத்தாறாவது பாடலாக இந்த உளுந்து பொங்கலை பற்றி, ஏன்னா திருமணத்துக்கு வர்றவங்களுக்கெல்லாமே இந்த சாப்பாட்டை வந்து அவங்கள பரிமாறினதா விளக்கமாக பாடல் உரையாக எழுதி வச்சிருக்காரு. மாலை சிற்றுண்டியாக செய்து கொடுக்கலாங்க. மற்ற விசேஷ நாட்களுக்கு இனிப்பு பலகாரத்துக்கு இந்த ulunthu pongal செய்யலாங்க. எல்லா விதமான சாமிக்கும் நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து வைக்கலாம். அந்த அளவுக்கு சத்துக்களும் சுவைகளும் கூடுதலாக இருக்கும். ஒரு முறை செஞ்சால் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பீங்க. இந்த பொங்கல் வந்து எப்படி அளவுகளோடு செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னாங்க, ஒரு கப் அளவுக்கு தோல் நிற்காத கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. முழு கருப்பு உளுந்து இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து தோல் நிற்காத அரை கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி பொங்கலுக்கு பாலிஷ் செய்யப்படாத பச்சரிசி எடுப்பாங்க. இது பாலிஷ் செஞ்ச பச்சரிசி தாங்க நம்மளுக்கு இப்போல்லாம் கிடைக்கிது. இதில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு கப் அளவுக்கு உளுந்து. இதுக்கு இனிப்புக்கு வெல்லம்னு பார்த்தோன்னாங்க ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல். நம்ம எக்ஸ்ட்ரா தேவைக்கு தாங்க முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்திக்கிறோம். அந்த காலத்தில் வந்து நெய்யில் வெறும் தேங்காய் மட்டும்தான் வறுத்து சேர்த்திக்கிட்டாங்க. மணத்துக்கு வேண்டி ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருக்கேங்க, தட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாசம் போகாமல் இருக்க மூடி வச்சுருக்கேன். இந்த பொங்கலுக்கு வந்துங்க ரெண்டு பங்கு பால், ஒரு பங்கு தண்ணி. அந்த பக்குவத்துக்கு பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முக்கியமாக தோல் நிற்காத உளுந்து தாங்க எடுத்துக்கணும். இதுக்கு ரொம்ப முக்கியமானதே இந்த உளுந்து தான். இது லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. வெறும் கடாயில் குப்பை தூசியெல்லாம் இல்லாமல் நல்லா புடச்சிட்டு பார்த்து பக்குவமாக மிதமான தீச்சூடில் வறுத்து எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். உங்களுக்கு இந்த தோல் வந்து லேசாக செவந்து வருங்க. அந்த பக்குவத்தை இறக்கி வைக்கும்போது சரியாக இருக்கும். கருக விட்டுறக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு வறுபட்டால் போதுங்க. குக்கருக்கு மாற்றிக்கலாம். நார்மலாக பாத்திரத்தில் தாங்க வேக வைப்பாங்க. சுலபமாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி நான் குக்கரில் வேக வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி தோலில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு கருப்புளுந்தில் செய்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து கமெண்டில் கேட்பாங்க வெள்ளை உளுந்தில் செய்துக்கலாமாங்கன்னு. இதில் சத்துன்னு பார்த்தோன்னா இந்த கருப்பு உளுந்து தாங்க. ஒரு கப்பு கருப்பு உளுந்துக்குங்க அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிக்கலாம். ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால், அரிசி உளுந்து ஒரு கப் எடுத்திருந்தா மூணு கப் அளவுக்கு தண்ணி விடணுங்க. ஒரு பங்குக்கு மூணு மடங்கு தண்ணி. இது இதில் வந்து நம்ம பால் ரெண்டு மடங்கு ஒரு மடங்கு வந்து தண்ணி எடுத்துக்குவோம். இப்போ ரெண்டரை கப் பால் விட்டுருக்கேங்க. ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. இப்போ இனிப்புக்குன்னு பார்த்தா நாங்கள் ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு மண்டை வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம வடிகட்டி தாங்க எடுத்துக்க போகிறோம். ரொம்ப பாகுபதமெல்லாம் வைக்க போகிறதில்ல. ஒரு சிலருக்கு வந்து இனிப்பு குறைவாக சாப்பிட விருப்பப்படுறவங்க ரெண்டு கப் வெல்லத்துக்கு பதிலாக ஒன்றரை கப் அளவு எடுத்துக்கலாங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வந்து ஆஃப் செய்துட்டேங்க. ஏரெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேங்க. இப்போ வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்திக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாங்க. நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் நல்லா கொதிச்சு வரட்டும். அப்போ தான் அரிசி உளுந்து கூட சேர்ந்து இனிப்பு சரியான பக்குவத்தில் கலந்து வரக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சை தேங்காய் துருவலை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாகட்டும். அந்த காலத்தில் எல்லாமேங்க முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து இந்த பொங்கலில் சேர்த்துக்கல, நெய்யில் தேங்காய் துருவல் தான் வறுத்து சேர்த்துக்கிட்டாங்க. நம்ம இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி விருப்பப்பட்டால் கொஞ்சமாக முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் வறுத்து சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு முந்திரி, லேசாக முந்திரி பருப்பு வறுபடட்டுங்க. இது கூடவே உலர்ந்த திராட்சை மிதமான தீச்சூடு வச்சு வறுத்துக்கணுங்க. அப்போ தான் கருகாமல் இருக்கும். இப்போ முந்திரி திராட்சை வறுபட்டுச்சு. இது கூட தேங்காய் துருவலை வறுத்துக்கலாம். நெய்யில் தேங்காய் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்ப திக்காக வறுக்க வேண்டாம். இப்போ நெய்யில் தேங்காவையும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ உளுந்து பொங்கலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. பாலே வேக வச்சுருக்கிறனாலங்க அதிகமாக நெய் தேவைப்படாது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக ஆறு ஏழு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக சேர்க்கும் போது தாங்க ஏலக்காய் மணத்தோட இன்னும் கூடுதல் சுவையில் இருக்கும். இப்போ இலக்கமாக இருக்குதுங்க. சூடாறும்போது நல்லா இறுக்கமாயிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்ச உடனே இறக்கி வச்சிடலாம். இந்த பொங்கல் வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. சுவையும் அலாதியாக இருக்கும். அது என்ன தேனாமிரத மாட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் பொங்கல் செய்து பாருங்கள். இந்த பொங்கலுக்கு எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி கேட்பாங்க இந்த மாதிரி பொங்கல் செய்து கொடுங்கன்னு. நம்ம இது வந்து குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். விசேஷ நாட்களுக்கு இனிப்பு பலகாரத்துக்கு செய்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சாமிக்கு நெய்வேத்திய பிரசாதமாகவும் செய்து கொடுக்கலாங்க.
இப்போ அருமையான சுவையில் சத்தான ஆரோக்கியமான ulunthu pongal செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.